வர மாட்டேன் நிறைய.
வணக்கம் மக்களே, பேங்க் ஆஃப் பரோடாவில் வேலை வாய்ப்பு வச்சிருக்காங்க. பணி பார்த்தீங்கன்னா ஆஃபீஸர், Any Degree, online மூலமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். கடைசி டேட் பார்த்தீங்கன்னா வந்து 8/8/2024.
சாப்பிட்டுமே அப்படி வயிறு
இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. வாங்க இப்போ எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு வெப்சைட் லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே ஜாப் ரிலேட்டடான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, அதுக்கப்புறம் எஜுகேஷன் எவ்வளோ தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அப்படியே கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் இந்த ஜாப் ரிலேட்டடான ஃபுல் டீட்டெயில்ஸ் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. அப்படியே கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணுற லிங்க் இருக்கும். இதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்காங்க.
முன்னாடி இது
டவுன்லோட் பண்ணி வச்சுன்னா உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். இது ஒரு பிடிஎஃபாக இருக்கும். மொத்தம் 18 பேஜஸ் இருக்குது. இதையும் நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துருங்க. இவங்க டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறது. ஸோ இதை ஃபுல்லாக நீங்கள் இந்த 18 பேஜ் நீங்கள் ரீட் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு புரியும் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு. ஒருவேளை உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்கும் பட்சத்தில் நம்ம அட்மினை நீங்கள் கான்டெக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். டவுட் இருந்தால் இந்த இடத்துல ஃபார்ம்லாம் இருக்குது. இதை ஃபில் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, நம்ம அந்த வீடியோ எப்படி தான் மறக்காம லைக் பண்ணிட்டு நம்பர் ஷேர் பண்ணுங்க.